70% இஸ்லாமியர்கள் இங்கே இருந்தால் இந்த நாடு என்னவாக இருக்கும்? ஏதாவது ஒரு இஸ்லாமிய நாடு ஜனநாயக நாடாக இருக்கிறதா உலகம் பூரா? எதுவுமே கிடையாது. முதல்ல அவங்க தூக்கி போடுறது இந்த நாத்திகம் பேசுறவங்க கழுத்தை தான் வெட்டுவாங்க அவங்க. இந்த கன்னியாகுமார்னு ஒருத்தர் புதுசா இவங்க கிளப்பி விட்ட நிறைய பேர்ல அவரு ஒருத்தர், அவர் அடிச்சுட்டாங்க அப்படின்றாங்க. கெஜ்ரிவால்ல இருந்து எப்படி வந்த அவரை வளர்த்து ஆளாக்கி அண்ணா ஹசாரேவே இன்னைக்கு அவர் உள்ள தூக்கி போடுங்க, அவர் மோசமானவர் என்று சொல்லும் அளவுக்கு தான் அவர் இருக்கிறார். ஊழலுக்கு எதிராக வந்தவர் இன்றைக்கு ஊழலுக்கு துணை போய் கொண்டிருக்கிறார். அன்னைக்கு என்ன சொன்னாரு? நான் வந்தேன்னா மம்தா பானர்ஜி இவங்க அவங்க எல்லாத்தையும் உள்ள தூக்கி போடுவேன்னு சொன்னாரு. இப்ப என்ன சொல்றாரு? நான் வராட்டி modi அவர்களை எல்லாம் அரெஸ்ட் பண்ணிடுவார். நீங்க சொன்ன வேலையை modi செஞ்சா உங்களுக்கு என்ன கசக்குதா? இந்த கூட்டணி வந்ததுன்னா, ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக இந்தியாவிற்கு பின்னடைவு ஏற்படும். இந்தியா வந்து சுக்குநூறா உடஞ்சு போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இவர்களின் நோக்கம் சரியானதாக தெரியவில்லை. இங்க எதுவுமே இந்தியாவை வந்து கூறு போட நினைப்பது modi அவர்கள் அல்ல. திராவிடம் பேசும் இந்த கட்சிகளும் கம்யூனிசம் பேசும் கட்சிகளும், கம்யூனிச கட்சிகள் வந்து இந்த மாவோயிசம் மூலமாக இந்த நாட்டை துண்டாட பார்த்தாங்க. அந்த மாவோயிஸ்டுகளை வந்து அடக்கி ஒடுக்கி இன்னைக்கு உட்கார வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அவர் செய்யும் பணிகள், இந்த தேசத்திற்காக அவர் செய்யும் செயல்களை பார்த்து இவர்கள் பயப்படுகிறார்கள். எங்க இவங்களோட பலம் வந்து குறைந்து விடுமோ, எங்க இவங்க போட்ட திட்டமெல்லாம் செல்லா காசு ஆகிடுமோ, அது கம்யூனிஸ்டா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், திராவிட கட்சிகளா இருக்கட்டும், இல்லை சில பல புள்ளி கூட்டணியை சேர்ந்த பிற கட்சிகள், இவர்கள் எல்லாம் இந்த தேசத்திற்காக 70 வருடமாக இவர்கள் என்ன செய்தார்கள்? காமராஜருக்கு பாவம், காமராஜர் அவருக்கு நேர்ந்த கொடுமையை நாம சொல்ல வேண்டியதில்லை. காங்கிரஸ்காரர்கள் தான் இதை பத்தி யோசிக்கணும். இப்படியெல்லாம் பேசி பொழப்பு நடத்தணுமா என்பதை அவர்கள் தான் சிந்திக்க வேண்டும். இந்த வடக்கன் பீடாவாயன், அப்புறம் எங்க ஊர்ல வந்து டாய்லெட் கழுவ தான் வந்தாங்கன்னு சொன்னதெல்லாம் வந்து பாஜக கிடையாது, modi கிடையாது. இவர்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் தான் இன்று வரைக்கும் வந்து வட இந்தியாவை சேர்ந்தவர்களை இவர்கள் மோசமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு ஊரையும் வந்து இவங்க தான் தரக்குறைவா பேசிட்டு இருக்கிறாங்களே தவிர பாஜகவோ இல்ல modi யோ எங்க பேசுனாங்க? IND Tamil நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூழ்நிலை வந்து ஜூன் 4 நோக்கி பரபரப்பாக போயிட்டு இருக்கு. ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் வரும்போது தான் தெரியும். நாம் அந்த எல்லாருமே அந்த ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த ரிசல்ட்டுக்காக. அதுக்கு நடுவில் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, காங்கிரஸ் இந்த தடவை எப்படியாவது ஆட்சிக்கு வந்துடணும்னு சொல்லிட்டு அவங்க எல்லா விதமான நடவடிக்கைகளும் இறங்கி இருக்கிறாங்க. சில விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப மோசமா இருக்குன்னு கூட சொல்லலாம். அதுல முக்கியமா நம்ம tamilnadu ல நடந்த ஒரு காமெடி தான். நம்ம எம்எல்ஏ இளங்கோவன் அவர்கள், அவர் கூட வந்து அவர் மகன் இறந்த ஒரே மாதத்துல அவர் அந்த சீட்ல ஈரோட்ல நின்று அதுக்கப்புறம் அதுல ஜெயிச்சு அவர் இப்ப எம்எல்ஏ வந்து நிக்கிறாரு. அவர் வந்து ஒரு விஷயம் சொல்றாரு, இவங்க எல்லாம் எப்படி காங்கிரஸ்காரவங்கன்னு நம்ம சொல்றதுனே தெரியல. காமராஜர் அவர்களே ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலினோட ஒப்பிட்டு பேசுறாரு, அவரை மாதிரி இவருன்னு சொல்லிட்டு. காமராஜர் தன் வாழ்க்கையே வந்து மக்களுக்காக அர்ப்பணித்தவர். அவரு கல்யாணமே பண்ணிக்கல, சொத்து சேர்த்துக்கல, ஒரு ரூபா கூட இல்லை அவர் வீட்டுல அவர் இறந்து போகும்போது. அந்த மாதிரி ஒரு மனிதரை எப்படி நம்ம முதல்வரோட போய் நம்ம ஒப்பிட முடியும்? அது எனக்கு புரியவே இல்லை. இவங்க பேசணும்னு சொல்றதுக்காக எது வேணாலும் பேசுவாங்களா இவங்க? இப்படி ஒரு அதாவது காமராஜருக்கு பாவம், காமராஜர் அவருக்கு நேர்ந்த கொடுமையை நாம சொல்ல வேண்டியதில்லை. காங்கிரஸ்காரர்கள் தான் இதை பத்தி யோசிக்கணும். இப்படியெல்லாம் பேசி பொழப்பு நடத்தணுமா என்பதை அவர்கள் தான் சிந்திக்க வேண்டும். அது தவிர பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்கள் ரேபரலியில போட்டியிடுறாரு. அதை பத்தி பெருசா பேசுறாங்க. ரேபரலியில ஜெயிச்சிட்டாங்கன்னா அவரு தான் அடுத்த பிரதமர் என்ற ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்காங்க. அவர் ராகுலும் சொல்றாரு, நான் modi வரமாட்டாரு அப்படிங்கிற ரேஞ்சில் அவரும் பேசிட்டு இருக்காரு. ரேபர்லி என்னும் தொகுதி, அவர் 2 தொகுதியில நிற்கிறார். ஒன்னு இங்க நிற்கிறார், கேரளாவில் நிற்கிறார், வயநாடுல, இன்னொன்னு ரேபர்லி. ரேபர்லி தொகுதியை பற்றி நாம் சிறிது பார்க்கணும், நாங்க என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. உத்தரப்பிரதேசத்துல அந்த தொகுதி இருக்கு. அதுல 1921 விவசாயிகள் போராட்டம் ஒன்று நடந்து 700 விவசாயிகளை வந்து பிரிட்டிஷார் வந்து கொன்னாங்க. இன்னும் சொல்லப்போனா இதை பஞ்சாப்ல நடந்த படுகொலை மாதிரியே இதையும் பேசுவாங்க. அந்த அளவுக்கு அங்க ஒரு அதுக்கான ஒரு மெமோரியலும் அங்க இருக்கு. அப்படி ஒரு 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 முக்கியமான இடம் தான் ரேபரலி, சாதாரண இடம்லாம் கிடையாது. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இது எப்பயுமே காங்கிரஸ்காரர்களின் கோட்டையாகத்தான் இருக்கிறது. 1952 பெரோஸ் காந்தி முத முதல்ல இங்க போட்டியிட்டார். அதற்கப்புறம் வரிசையா காங்கிரஸ்காரர்கள், காங்கிரஸ் குடும்பத்தை இந்த இந்திரா காந்தி அவர்கள், நேரு அவர்களின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள்லாம் ஒவ்வொருத்தரும் மாத்தி மாத்தி அங்க போட்டியிட்டுட்டே இருந்தாங்க. இப்ப இவர் வந்து நிக்கிறார். அந்த தொகுதிக்கு ஏதாவது யாராவது செஞ்சிருக்காங்கன்னா ஒன்றும் செய்யல. இப்பதான் வந்து யோகி அவர்கள் வந்ததற்கு பிறகு சில மாற்றங்கள் அங்கே நிகழ்ந்திருக்கிறது. அவர்களுக்காக ஒரு பிரிட்ஜு கட்டி கொடுக்கணும்னு ரொம்ப நாளா வந்து அவங்க கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த பிரிட்ஜை கட்டுவதற்கான வேலைகள் நடக்கிறது. சில பல வேலைகளை அங்க வந்து உத்தரப்பிரதேச அரசு செய்து கொண்டிருக்கிறது. மற்றபடி பெருசா அங்க பாலாறும் தேனாறும்லாம் ஓடலை. இவங்க மாத்தி மாத்தி அரசாண்டுகிட்டே இருந்தாங்க. நம்ம சேப்பாக் தொகுதி இல்லையா, என்னதான் இவங்க மாத்தி மாத்தி திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தாலும் அது இன்னும் அப்படியே தான் இருக்கு. இன்னும் தண்ணியெல்லாம் வடியாது, இன்னமும் தண்ணி நிற்கும், வாய்க்காலெல்லாம் மூடாம இருக்கும். இருக்கிறதுல மோசமான தொகுதியாக சேப்பாக்கம் தொகுதி இருக்கிறது. அதே மாதிரிதான் அதுவும் அங்க இருக்கு. இவங்க என்ன சொல்றாங்கன்னா நிறைய விஷயங்களை சொல்றாங்க. modi அவர்கள் பிரிவினைவாதம் பேசுகிறார். இதை வந்து முதல்வர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாங்க, அவர் பிரிவினைவாதத்தை உண்டு பண்ணுகிறார். யாருக்கு? மாநிலங்களுக்கு இடையில், இரண்டு மாநிலங்களுக்கு இடையில வந்து பிரிவினைவாதத்தை உண்டு பண்ணுகிறார். மாநிலங்களில் நாங்க கொண்டு வந்த திட்டங்களை எல்லாம் கேலி பண்ணதான் செய்வாங்க. ஏன்னா அவங்க எதிர்கட்சி இல்லையா, அப்ப அரசியல் செய்யாம அவியலா செய்வாங்க. ஆனா அதுல ஒரு முக்கியமான விஷயத்தை அவர் சொல்றாரு, பிரிவினைவாதத்தை மாநிலங்களுக்கு இடையில் இவர் செய்யறாரு. இந்த வடக்கன் பீடாவாயன் அப்புறம் எங்க ஊர்ல வந்து டாய்லெட் கழுவ தான் வந்தாங்கன்னு சொன்னதெல்லாம் வந்து பாஜக கிடையாது, modi கிடையாது. இவர்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் தான் இன்று வரைக்கும் வந்து வட இந்தியாவை சேர்ந்தவர்களை இவர்கள் மோசமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு ஊரையும் வந்து இவங்க தான் தரக்குறைவா பேசிட்டு இருக்கிறாங்களே தவிர பாஜகவோ இல்ல modi யோ எங்க பேசுனாங்க? என்றைக்காவது அவர்கள் தமிழர்களை தரக்குறைவாக பேசியிருக்கிறார்களா? இல்லை எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்களையாவது தரக்குறைவாக பேசியிருக்கிறார்களா? இன்னும் சொல்ல போனா ஒரு படி மேல நம்ம ஊருக்கு ஒரு டைம் ஒரு நேரத்தில் என்னன்னா இங்க வந்திருந்த வட இந்தியர்கள் ஊரை விட்டே போற நிலைமையெல்லாம் வந்துச்சு. அதற்கு யார் காரணம் என்று தெரியவில்லை. இன்றைக்கு புள்ளி கூட்டணியை வச்சுக்கிட்டு இவங்க பேசுற பேச்செல்லாம் இன்றைக்கு இந்தி தெரியாது போடான்னு சொல்றவங்க இவங்க அரசியலுக்கு எதிராக சொல்கிறார்களா இல்ல மக்களுக்கு எதிராக சொல்கிறார்களா என்பதும் தெரியவில்லை. பிரிவினைவாதம், ஆரிய திராவிட பிரிவினைவாதம் யார் பேசுறது? இவங்க தானே பேசுறாங்க. அதனால இவங்க தான் வந்து மாநிலங்களுக்கு இடையில் வந்து ஒரு வெறுப்பை வந்து தூண்டி விடுறது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தானே தவிர modi கிடையாது. modi எங்கேயுமே இந்த மாதிரி பிரிவினைவாத அரசியல் பேசவில்லை. சரி, நீங்க சொல்ற முஸ்லீம், கிறிஸ்டியன், ஹிந்து இந்த பிரச்சனைக்கே வரலாம். 2011 தான் கடைசியா அவங்க வந்து எடுத்தது. ஆனா இப்ப என்ன தெரியுதுன்னா இஸ்லாமியர்களின் எண்ணிக்கை 43% அதிகமாயிட்டு இருக்கு, கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை ஒரு 20% அதிகமாயிட்டு இருக்கு. ஆனா இந்துக்களின் எண்ணிக்கை 7% கீழே போகுது அப்படிங்கிறது ஒரு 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 செய்தியாக வெளியே வந்திருக்கிறது. ஒரு வகையில் பார்த்தால் இது உண்மைதான். இஸ்லாமியர்களின் எண்ணிக்கை கூடிக்கொண்டு தான் போகிறது, கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கையும் கூடிக்கொண்டு தான் போகிறது. ஆனால் இந்துக்களின் எண்ணிக்கை குறைவாக கொண்டு இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா இங்க வந்து மதமாற்றம் என்பது இந்துக்களிடம் இல்லை. அதனால அவங்க யாரையும் போய் மதமாற்றம்லாம் கொண்டு வரதில்லை. ஆனா மாஸ் கன்வர்ஷன் அப்படின்னுவாங்க இல்லையா, மொத்தமா ஒரு கிராமத்தை மாத்துறது, மொத்தமா ஒரு குடும்பத்தை மாத்துறது, மொத்தமா வந்து எல்லாரையும் மாற்றுறது, அது இந்த இரு மதங்களிடம் தான் இருக்கிறது. அதனால இவங்க குழந்தை பெற்றுக்கிட்டு வந்து இந்த பாப்புலேஷன் அதிகமாச்சான்னு பார்த்தா கூட அது ஒரு வகையில உண்மையாக இருந்தாலும், குறிப்பாக வட இந்தியாவில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிராமம் கிராமமாக இவர்கள் மதம் மாற்றுவதும் தான். இந்த மதம் மாற்றின லிஸ்டெல்லாம் நம்ம எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்துக்கள் தான் கம்மியா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கு வந்து மதம் மாறின நிறைய பேர் வந்து இந்த ஜாதி ரிசர்வேஷனுக்காக வந்து தங்களை வந்து என்ன மதம் சொல்லாம இருக்கிறாங்க, குறிப்பாக கிறிஸ்தவர்கள். அதனால இப்படியே இந்தியா இன்றைக்கு வந்து ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, அதாவது ஒரு செக்குலரிசம் பேசிட்டு நம்ம இங்க உட்கார்ந்த ஜனநாயக நாடாக இருக்கிறோம் என்றால் அதற்கு முழு காரணம் இங்கே பெரும்பான்மையாக இந்துக்கள் இருப்பதுதான். இதுவே நம்ம இப்படி மாத்தி பார்க்கலாமே, 70% இஸ்லாமியர்கள் இங்கே இருந்தால் இந்த நாடு என்னவாக இருக்கும்? ஏதாவது ஒரு இஸ்லாமிய நாடு ஜனநாயக நாடாக இருக்கிறதா உலகம் பூரா? எதுவுமே கிடையாது. முதல்ல அவங்க தூக்கி போடுறது இந்த நாத்திகம் பேசுறவங்க கழுத்தை தான் வெட்டுவாங்க அவங்க, அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஏன்னா இஸ்லாமுக்கும் நாத்திகத்துக்கும் வெகு தூரம், அதுவே இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அடுத்தது வந்து கிறிஸ்தவர்கள், அவங்க 70% போனா அவங்களோட கெனோன்லா அவங்களோட போப்பு வந்து உட்காந்துருப்பாரு இங்க, போப்பு சொல்றதுதான் இங்க சட்டமா இருக்கும். அடுத்து எல்லா கிறிஸ்துவ நாடுகளும் ஜனநாயகத்தெல்லாம் பெருசாலாம் பேசலாம், அவங்களுக்கு இருக்கிற சட்டங்கள் கிறிஸ்தவ மதத்தை ஒட்டிய சட்டங்களைத்தான் அவர்கள் வைத்திருக்கிறார்கள்.
நாம தான் இங்க இந்து மதத்தில் இருக்கும் சட்டங்கள் வந்து நம்ம இங்க பின்பற்றல, நமக்கு ஒரு கான்ஸ்டிடியூஷனை எழுதி நாம் அதை பின்பற்றி கொண்டு இருக்கிறோம். அதனாலதான் இங்க ஜனநாயகம் இருக்கு. இதை பற்றி அவர் சொல்வதில் என்ன தவறு இருக்கு? இதுல போக சிஏஏ கொண்டு வந்து வெளியில இருந்து பாதிக்கப்பட்டு வரும் சிறுபான்மையாக இருக்கும் இந்துக்கள் இங்க உள்ள வந்தா அவங்களுக்கு குடியுரிமை கொடுப்போம் என்பதற்காக சிஏஏ கொண்டு வந்தா அதை கொடுக்க கூடாதுன்னு சொல்றீங்க. ஆனா அது முஸ்லீம் எதுக்கு கொடுக்கணும்? பெரும்பான்மையா இருக்கிறவங்களுக்கு வந்து கஷ்டம்னா இன்னும் வேற நாட்டுக்கு போகலாம், இல்லை அவங்க ஊர்லயே இருக்கலாம். சிறுபான்மையினருக்கு தான் இது மிகவும் தேவை. ஏன்னா அவங்களால அந்த நாட்டுல இருக்க முடியாம ஓடி வர்றாங்க. அதுக்கு இப்ப 15 பேருக்கு கூட வந்து சிஏஏ மூலம் இந்துக்கள் பாகிஸ்தானிலிருந்து ஓடி வந்த இந்துக்களுக்காக கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் மிகவும் சந்தோஷமாக அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இதை பத்தி பேசினா உடனே இவங்க அவர் பிரிவினைவாதம் பேசுறாருன்னு சொல்றாங்க. உண்மையை சொல்தானே சொல்லிட்டு இருக்கிறாங்க. உண்மையை சொன்னான் என்ன? இந்தியாவை வந்து கூறு போட நினைப்பது modi அவர்கள் அல்ல. திராவிடம் பேசும் இந்த கட்சிகளும் கம்யூனிசம் பேசும் கட்சிகளும், கம்யூனிச கட்சிகள் வந்து இந்த மாவோயிசம் மூலமாக இந்த நாட்டை துண்டாட பார்த்தாங்க. அந்த மாவோயிஸ்டுகளை வந்து அடக்கி ஒடுக்கி இன்னைக்கு உட்கார வச்சிருக்காங்க. அதனால அவங்களுக்கு ஒரு பக்கம் எரிச்சல், இன்னொரு பக்கம் இந்த காங்கிரஸ்காரவங்க வெளிநாடுகளிலிருந்து கிறிஸ்தவ மிஷினரிகளும் அதிகமாக தொடர்புடைய இந்த கட்சி வந்து அதை வச்சு இந்த நாட்டை துண்டாட பார்த்தார்கள். ஏற்கனவே சக்சஸ்ஃபுல்லா வந்து வடகிழக்கு மாகாணங்களை துண்டாடிட்டாங்க. இப்ப அதை திருப்பி நம்ம கொண்டு வரதுக்கே பாடுபட வேண்டியிருக்கு. காஷ்மீரை இப்படிதான் தீக்காம வச்சிருந்து இப்பதான் காஷ்மீரை நம்முடன் வந்து சந்தோஷமாக இணைத்து இப்போ நல்ல முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. இப்போ வடகிழக்கு மாகாணங்களையும் அதே சீரமைக்கும் பணி போய் கொண்டிருக்கிறது. இதே சீரமைப்பை நம்ம தமிழ்நாட்டிலையும் செய்ய வேண்டியது இருக்கும். ஏன்னா இங்கேயும் அதே பிரச்சனை தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி அவர் செய்யும் பணிகள், இந்த தேசத்திற்காக அவர் செய்யும் செயல்களை பார்த்து இவர்கள் பயப்படுகிறார்கள். எங்க இவங்களோட பலம் வந்து குறைந்து விடுமோ, எங்க இவங்க போட்ட திட்டமெல்லாம் செல்லா காசு ஆகிருமோ, அது கம்யூனிஸ்டா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், திராவிட கட்சிகளா இருக்கட்டும், இல்லை சில பல புள்ளி கூட்டணியை சேர்ந்த பிற கட்சிகள், இவர்கள் எல்லாம் இந்த தேசத்திற்காக 70 வருடமாக இவர்கள் என்ன செய்தார்கள், இவங்க என்ன முன்னேற்றத்தை கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்க்க வேண்டியிருக்கு. இதுல இவங்க உண்டாக்குறத இவங்களுக்குன்னு ஒரு சப்போர்ட்டுக்குன்னு ஒரு இந்த ஊடகங்களில் இருப்பாங்க பத்திரிகைக்காரங்கன்ற பேர்ல, அது ஒரு லிஸ்டே இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் வேலையே என்னன்னா இப்ப இருக்கிற பாஜக அரசை பற்றி எதிர்த்து பேசுவது, அவங்களுக்கு எதிராக என்னெல்லாம் வேலை, எனது தேசத்துக்கு எதிராகவும் பாஜக modi க்கு எதிராகவும் என்னெல்லாம் பேச முடியுமோ எல்லாமே பேசுவாங்க. இந்த கன்னியாகுமார்னு ஒருத்தர் புதுசா இவங்க கிளப்பி விட்ட நிறைய பேர்ல அவர் ஒருத்தர், அவர் அடிச்சிட்டாங்க அப்படின்றாங்க. கெஜ்ரிவால் இருந்து எப்படி வந்தார்? அவரை வளர்த்து ஆளாக்கி அண்ணா ஹசாரவே இன்னைக்கு அவர் உள்ள தூக்கி போடுங்க, அவர் மோசமானவர் என்று சொல்லும் அளவுக்கு தான் அவர் இருக்கிறார். ஊழலுக்கு எதிராக வந்தவர் இன்றைக்கு ஊழலுக்கு துணை போய் கொண்டிருக்கிறார். அன்னைக்கு என்ன சொன்னாரு? நான் வந்தேன்னா மம்தா பானர்ஜி இவங்க அவங்க எல்லாத்தையும் உள்ள தூக்கி போடுவேன்னு சொன்னாரு. இப்ப என்ன சொல்றாரு?
நான் வந்தேன்னா, நான் வராட்டி modi அவர்களை எல்லாம் அரெஸ்ட் பண்ணிடுவார். நீங்க சொன்ன வேலையை modi செஞ்சா உங்களுக்கு என்ன கசக்குதா? இது மாதிரி தான் இவர்கள் கூட்டணியில் பல குரல்களில் பல நாக்கு இங்க வந்து ஒரு ஒரு பக்கமா பேசிட்டு இருக்கு. இந்த கூட்டணி வந்ததுன்னா, ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக இந்தியாவிற்கு பின்னடைவு ஏற்படும். இந்தியா வந்து சுக்குநூறா உடஞ்சு போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இவர்களின் நோக்கம் சரியானதாக தெரியவில்லை இங்க எதுவுமே. இன்று நாம் முன்னேற்ற பாதையில் போய் கொண்டிருக்கிறோம். அந்த முன்னேற்றம் சரியானதாக இருக்க வேண்டும். அந்த முன்னேற்ற பாதையில் போனால் நாமும் வளர்ந்த நாடுகளின் ஒன்றாக மாற முடியும். அது modi அவர்களால் மட்டுமே முடியும். பாஜகவும் modi யும் தான் நம்மை அதற்காக நம்மை தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த மூன்றாவது தடவையாக அவர் வரும் 5 வருடங்களும் நமக்கு மிகவும் முக்கியமான ஒரு ஒரு ஃபேஸ்ன்னு கூட சொல்லலாம். இந்த முக்கியமான தருணத்தில் நாம் இருக்கும்போது இந்த சில்லறை கட்சிகள் உள்ள வந்து அதை குழப்பி விட்டாங்கன்னா அதற்கு அது நஷ்டம் வந்து modi க்கு கிடையாது, கண்டிப்பாக இந்தியர்களாகிய நமக்கு தான். இதுல இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல விரும்புறேன். இதுல ஸ்டாலின் அவர்கள் சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, அவர் RSS சேர்ந்தவர், பெண்களை பிற்போக்காகத்தான் வைத்திருப்பார்கள், அதனாலதான் வந்து பெண்களுக்காக நாங்கள் இலவச பேருந்து கொடுத்ததை கேலி பண்ணுகிறார் அப்படிங்கிறாரு. யாரு? modi அவர்களா வந்து பெண்களுக்கு எதிராக இருக்கிறார்? நீங்க செய்யற கூட்டெல்லாம் அவர் மேல பழிய போட்டுட்டு இருக்கீங்க. இன்றைக்கு அதிகமான பெண் பைலட்டுகள் இருக்கும் நாடு இந்தியா. நீங்க வந்து பாத்தீங்கன்னா 15% பைலட்டுல இருந்து 15% வந்து இன்னைக்கு வந்து பெண்கள் தான் இருக்கிறாங்க. அதற்கப்புறம் நீங்க இன்னும் கொஞ்சம் போனீங்கன்னா ஸ்டார்ட் அப்ஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது மேட் இன் இந்தியான்னு சொல்லிட்டு இந்திய தயாரிப்புகளை தொடங்கும் சிறு கம்பெனிகள், சிறு சிறு உற்பத்தியாளர்கள், இந்த எண்ணிக்கையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து $23.2 பில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட் இது இன்னைக்கு வந்து புழக்கத்தில் இருப்பது பெண்கள். பெண்கள் வந்து இந்த தொழிலதிபர்களாக ஆனதுனால தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா 50% ஸ்டார்ட் அப்ஸ் புதிதாக வந்த இந்த கம்பெனிகள் 50% பெண்கள் இருக்காங்க. பெண்களுக்கான எல்லா சிறப்பு சலுகைகளும் இங்க கொடுக்கப்பட்டுள்ளது. அவங்களுக்கு லோன் வேணுமா, புதுசா நீங்க வந்து ஏதாவது ஒரு தொழில் தொடங்க வேண்டும் என்றால் உங்களுக்கு வந்து எல்லா சலுகைகளும் உண்டு. அது பெண்ணாக இருந்தால் அந்த சலுகைகள் இன்னும் அதிகமாக இருக்கிறது. அதனால இன்றைக்கு தொழில் வளம் இங்கே சிறந்து கொண்டு இருக்கிறது. புதிதாக முளைத்த சிறு சிறு கம்பெனிகள் வந்து எண்ணிக்கை அதிகமாகி கொண்டு போய் அதிகமாயிட்டு இருக்கு. அதில் அதிகமாக இருப்பவர்கள் பெண்கள் தான். சரி, இதுதான் இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா நீங்க இன்னொரு பக்கம் போல ஆர்ம் ஃபோர்ஸஸ்ல போயிட்டு பார்ப்போம். நம்ம இராணுவத்திற்கு உள்ள போய் பார்த்தீங்கன்னாலும் அங்கேயும் பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்கு. அதுல இந்த அக்னிவீர் திட்டத்துல கூட பாத்தீங்கன்னா உள்ள நுழைந்த அந்த இளைஞர்கள்ல 25% பெண்கள் இருக்கிறாங்க. அதுல முன்னாடியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் ஆர்மியில இருக்கும்போது நர்சிங் வேலைக்கு தான் பெண்களை எடுத்துட்டு இருந்தாங்க, நர்ஸா டாக்டரா போவாங்க. ஆனா இன்றைக்கு காம்பேட், அதாவது சண்டை இடுவதில் கூட இன்றைக்கு பெண்கள் இருக்கிறார்கள். அந்த பிரிவு கூட பெண்கள் பிரிவாக ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு பெண்களின் முன்னேற்றம் என்பது இந்த 10 ஆண்டுகளில் பல மடங்காக உயர்ந்து இருக்கிறது. பல கம்பெனிகள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெண்கள் வந்து சிஇஓவா எம்டியா அந்த மாதிரி தலைமை தாங்கி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில விஷயங்களை கூட சொல்ல விரும்புறேன். அதுல வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவோட ஆட்சியில, மத்திய ஆட்சியில எத்தனை பெண்கள் வந்து மந்திரிகளாக இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கு இப்போ மிக முக்கியமான பொறுப்பான நிதி மந்திரியாக இருப்பதும் ஒரு பெண் தான். அதையே நம்ம இங்கே வந்து பார்க்கலாம். அதே நம்மளோட தமிழ்நாட்டுல பெண்களுக்காகவே இவங்க எல்லாமே பஸ் விட்டுருக்காங்க ஃப்ரீயா, போயிட்டு ஓசியில போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா எத்தனை பெண் மந்திரிகள் இருக்கிறாங்க, எத்தனை முக்கியமான துறைகளில் பெண்கள் இங்கே இருக்கிறாங்க, எத்தனை பெரிய பெரிய இடங்கள்ல வந்து பெண்கள் உட்கார்ந்து இருக்கிறார்கள். சரி, அதை கூட விட்டுடுங்க. தமிழ்நாட்டில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமான சம்பளம் கிடைக்கிறதா? இல்ல, அதுவும் கிடைக்கிறது இல்ல. இல்ல வேற இடங்கள்ல பாத்தீங்கன்னா எங்கேயாவது பெண்களுக்கான மரியாதை என்பது இங்க இருக்கிறதா? எதுவுமே கிடையாது. நிறைய பெண்களோட கோரிக்கை என்ன? டாஸ்மாக் வேணாம் என்பது. நீங்க இந்த ஃப்ரீ பஸ்ஸுக்கு விடுறதுக்கு பதிலாக அந்த டாஸ்மாக்கை நிப்பாட்டிடுங்களேன், அப்ப பெண்களுக்கு நீங்க மரியாதை கொடுக்குறீங்கன்னு எடுத்துக்கலாம் இல்லையா? அப்ப பெண்களுக்குன்னு நீங்க எதுவுமே செய்யாம ஏதோ ஒண்ணு ஓசியில கொடுத்து அவங்கள வந்து சரி கட்டி வச்சுட்டு, அதுவும் ஒரு குறிப்பிட்ட அளவுள்ள பெண்களுக்கு மட்டும்தான், ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் உள்ள பெண்களுக்கு தான், எல்லாருக்குமெல்லாம் கிடையாது. அது ஒரு ஓட்டு வங்கியாக நீங்க பயன்படுத்திக்கிட்டு அதை போய் ஒரு வளர்ச்சி திட்டமாக சொல்வதை கேட்கும் போதே எங்களுக்கு சிரிப்பா தான் வருது. இதுல இவங்க சொல்ற பெண்களின் நிலை என்ன? இங்க ஆணவ கொலை நடந்திருக்கு தமிழ்நாட்டுல பெண்களுக்கு எதிராக. அதற்கப்புறம் வந்து வரதட்சணையினால் சேர்த்திருக்கிறாங்க. அதற்கப்புறம் பாலியல் கொடுமையால் இறந்த பெண்கள், தற்கொலை செய்து கொண்டவர்கள், கொலை செய்யப்பட்டவர்கள், குழந்தைகள் உட்பட எத்தனை பேர், இது எல்லாமே அதிகமாக தான் இருக்கு. இது எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு நீங்க பெண்களுக்காக நாங்க எல்லாம் செய்யறோம்னு சொன்னா அதை ஏத்துக்க முடியும். ஆனா இங்க அப்படி கிடையாது. சமீபத்தில் வந்து ஒரு குற்றச்சாட்டை கூட சொல்லலாம். அது வந்து பெண்கள் வந்து காவலர்கள்ல வந்து எத்தனை பேர் எண்ணிக்கையில வந்து பெண்கள் எவ்வளவு அதிகமா இருக்காங்கன்றதையும் நம்ம பார்க்கலாம். அதுவுமே ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில் தான் பெண்கள் இருக்கிறார்கள். நீங்கள் எடுக்கும் எல்லா விதமான அரசு துறைகளின் பெண்களின் எண்ணிக்கை எவ்வளவு, இதெல்லாமே நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அதனால சும்மா ஏதோ சொல்லணுமேன்னு சொல்றதுக்காக அவருக்கு வந்து modi அவர்கள் பெண்களுக்கு எதிராக RSS பெண்களுக்கு கொடுக்கப்படும் மரியாதை என்பதே வேற. ஏன்னா அவங்க வந்து வணங்குறதே பாரத மாதா தான். இந்த தேசத்தையே அவர்கள் பெண்ணாக தான் உருவகப்படுத்தி பார்க்கிறார்கள் தவிர உங்களை மாதிரி திராவிடம் சொல்லிட்டு ஏதோ ஒரு இதை வச்சுட்டு உருட்டிட்டெல்லாம் அவங்க யாரும் கிடையாதுங்க. இது முதல்வர் அவர்களுக்கு தெரியுமா தெரியலையான்றது தெரியலை. யாரோ ஒருத்தவங்க எழுதுனதை வச்சு அவர் பாட்டுக்கு ஏதோ பேசிட்டே போறாரு. இந்த தேர்தலின் முடிவு எப்படி இருக்கும் அப்படின்னு நாம எல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கும். இதுல என்னன்னா ஒரு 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 சலசலப்பை உருவாக்க பார்க்கிறார்கள். அதாவது பாஜக வராது, modi அவர்கள் வரமாட்டாங்க, ராகுல் தான் வருவாரு. இதற்கு விலை போன ஊடகங்களும் காரணம். எப்படி எதை வச்சு இவங்க வந்து இந்த அனுமானத்திற்கு வந்தாங்கன்னே எனக்கு தெரியல. கண்டிப்பாக அதற்கான வாய்ப்பு 0% கூட இல்லை. அதுக்கும் கீழே இருந்தா ஏதாவது சொல்லலாம். மீண்டும் modi தான் வரப்போகிறார், மீண்டும் பாஜக ஆட்சி தான் இங்கே வரப்போகிறது. நம் நாடு கண்டிப்பாக பொருளாதாரத்தில் 3வது இடத்திற்கு முன்னேறும். அதை கண்டிப்பாக நாம் பார்க்கத்தான் போகிறோம். நன்றி, வணக்கம்.